வணக்கம் dpk talks. நாம் இந்த வீடியோவில் ரோபோ சங்கர் அவர்களோட வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போகிறோம். ரோபோ சங்கர் அவர்கள் 1978ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி மதுரை மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் இவர் மதுரையில் தான் படித்தார். மதுரையில் இருக்க காமராஜ் யூனிவர்சிட்டியில் தான் MA economics படிச்சிருக்காரு ரோபோ சங்கர் அவர்கள். தன்னோட ஆரம்பகால கெரியரை ரோபோ சங்கர் அவர்கள் பாடி பில்டர் தான் தொடங்கினார். மதுரை காம்படிஷனில் இவர் கலக்காத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி பல இடங்களில் ஜெயித்தவர் தான் ரோபோ சங்கர் அவர்கள். இதுக்கப்புறம் இவரோட அதீத திறமையான ரோபோ போல் நடனமாடுற திறமையால் இவர் ரோபோ சங்கர்னு பெயர் பெற்றார். அந்த சமயத்தில் தமிழ்நாட்டிலே ரோபோ டான்ஸ் ஆடக்கூடிய ஒரே ஆள் இவராக தான் இருந்தார். அந்தளவுக்கு தத்ரூபமாக அந்த சமயங்களில் இவரை பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் சினிமாவிலையும் வாய்ப்பு கிடைக்குமான்னு அலைஞ்சிருக்காரு. அப்போது தான் இவருக்கு 1997ஆம் ஆண்டு விஜயகாந்த் நடிப்பில் வெளியான தர்ம சக்கரம் திரைப்படத்தில் சும்மா ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரோலில் கிடைச்சிது. பிற்காலத்தில் விஜயகாந்த் அவர்களோட மாடுலேஷனை வச்சு தான் இவர் மிகப்பெரிய அளவில் புகழடைஞ்சாருன்றது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு முதல் பட வாய்ப்பும் விஜயகாந்த் தான் கிடைச்சது. அதே போல் இவரோட புகழோட உச்சிக்கு போனதுக்கான காரணமும் விஜயகாந்த் அவர்களோட மாடுலேஷன் தான். தர்ம சக்கரம் திரைப்படத்துக்கு அப்புறம் இவருக்கு படையப்பா திரைப்படத்தில் ஒரு சின்ன ரோல் தான் அந்த படத்துலையும் கிடச்சிது. இதுக்கப்புறம் ஜூட், ஏய் இப்படி தொடர்ந்து பல திரைப்படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இவர் நடிச்சிட்டு இருந்தார். இப்படியே 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிட்டு இருந்த இவருக்கு 2008ஆம் ஆண்டு கலக்கப்போவது யார் ஷோவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்காரு. அந்த ஷோ மூலயமா ரொம்பவும் பிரபலமான இவர் அது இது ஷோலையுமே ஒரு கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்காரு. இதே சமயத்தில் தான் இவருக்கு சினிமாவிலையுமே மீண்டும் வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிச்சது. வாயை மூடி பேசவும்ன்ற திரைப்படத்தில் இவர் நடித்தப்போ ரொம்பவும் பிரபலம் அடைஞ்சார். இதுக்கப்புறம் இவருக்கு தொடர்ந்து வெற்றி முகமாக தான் மாறுச்சு. அதை தொடர்ந்து மாரி, வேலைக்காரன், புலி, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், தேசிங் ராஜா 2, மிஸ்டர் லோக்கல்னு கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த இவர் கடைசியாக நடித்த 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவரோட காமெடிகள் ரொம்பவும் ஒர்க் அவுட் ஆச்சு. இதே போல் லயன் கிங்ஸ் திரைப்படத்தோட பும்பா கதாபாத்திரத்துக்கு இவர் தான் டப்பிங்கும் கொடுத்துருந்தாரு. இவர் பேசிக்காக ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டும் கூட. பல குரல்லையுமே திறமையாக பேசக்கூடிய ஒரு கலைஞராகவும் இவர் இருந்திருக்காரு. லாஸ்ட்டாக இவர் டாப்பு குக்கு டூப்பு குக்கு ஷோவில் கடந்த வாரம் தான் எலிமினேட் ஆனாருன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.